வணக்கம். நமக்கு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு ரெடி பண்ணி கொடுத்தது. இந்த டிராயிங்கில் பார்த்தீங்கன்னா காலம் எந்த வசத்தில் வைக்கணும், ஃபுட்டிங் மார்க்கிங் பண்ணுறது, அப்புறம் ஃபுட்டிங் மற்றும் காலமோட கம்பி டீட்டெயில்ஸ், இதெல்லாம் நமக்கு பார்ட் ஒன் டிராயிங்கில் வரும். இப்போது காலம் கம்பி டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த காலம் ஆக்சிஸ் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா காலமுக்கு C one C two C த்ரீன்னு பேர் இருக்கும். ஏன் அந்த மாதிரி இருக்கும்னா லோடு மாற்றத்தால் காலம் சைஸ் அப்புறம் அதில் யூஸ் பண்ணக்கூடிய கம்பிக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். இப்போது இந்த காலம் கம்பி டீட்டெயில்ஸ் பாருங்கள். சி ஒன்று மென்ஷன் பண்ணி அதுக்குள்ளே காலம் சைஸு நைன் பை டுவெல்னும் அதில் six numbers twelve mm main rod use பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. கூடவே ரிங்ஸ் வந்து eight mm dia six inch ஸ்பேஸிங்கில் use பண்ணணும்னு இருக்கும். அதில் ஹூக் ராடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு அடிக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிராயிங் யூஸ் பண்ணுறதால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உங்கள் வீடு ஸ்ட்ரக்சுரலாக ஸ்ட்ராங்காக இருக்கும், இதனால் பில்டிங்கோட லைஃபும் நல்லாயிருக்கும். இன்னொன்று எக்கனாமிக்கலாக இருக்கும். அதாவது உங்கள் பில்டிங்க்கு உண்டான ஸ்ட்ரக்சுரல் மெம்பரோட சைஸ் அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். கம்பி கம்மியாக போட்டோம்னா பில்டிங்க்கு லைஃப் வராது, இல்லை அதிகமாக போட்டோம்னா நமக்கு காஸ்ட் அதிகமாக செலவாகும். இதுதான் இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதில் இந்த ஸ்ட்ரக்சுரல் டிராயிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து மிக மிக குறைவு. நீங்கள் கட்டுற வீடு உறுதியாக அதே நேரத்தில் பில்டிங்கோட லைஃப் ரொம்ப நாள் வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சுரல் டிராயிங்கை கண்டிப்பாக வாங்கிட்டு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.